உயிரை துச்சமென மதித்து வீர மரணம் அடைந்த உழவர் போராளிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர் போராளிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம். உயிரை துச்சமாக மதித்தவர்களை அஞ்சலி செலுத்தி நிறைவில் கொண்டு விவசாயம் காத்திட என்னாலும் பாடுபட்டு எங்களுக்காக உயிர் நீத்த உழவர் போராளிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம். உழவர் போராளிக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
வணக்கம் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உழவர்களின் உரிமைக்காக.
உழவர்களின் உரிமைக்காக.
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் கோரிக்கைக்காக.
தன்னுடைய உழைப்பால் தானியங்களை உற்பத்தி செய்து நாம் பல மக்கள்களை, கோடிக்கணக்கான மக்கள்களை உயிர் வாழ இருக்கிறார்கள். இலவச மின்சாரத்திற்காக நமது வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். உரிமை மின்சாரம் கேட்டு, உரிமை மின்சாரம் கேட்டு, உயிரை குற்றம் என மதித்து, நெஞ்சை நிமித்து போராடி மண்ணை காக்க, மண்ணை காக்க, மண்ணில் விழுந்த.